வணக்கம், big topic with Karthick Maayakumar. Ukraine Russia தலைவலி ஏற்கனவே பெருசாக போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் வடகொரியா போருக்கு தயாராகிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. அமெரிக்காவை துவம்சம் பண்ணியே தீர்வுன்னு கங்கணம் கட்டி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் நம்ம தலைவனோட ஃபோட்டோ இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. வேற யாரும் இல்லை, வடகொரியா அதிபர் kim jong un இருக்கார்ல, அவரோட ஃபோட்டோ தான் இது. ஆக்சுவலாக அவர் ஏதோ இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இந்த வடகொரியா தொடர்ந்து ஏவுகணை சோதனைகளை முன்னெடுத்துட்டு இருக்குல்ல, அந்த எல்லா ப்ராசஸையும் தூரமாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு கிம் அவர்கள். இதனால தான் இந்த ஃபோட்டோ இப்போ உலகம் முழுக்கவே அவ்வளோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. கேசிஎன்ஏன்னு சொல்லுவாங்க, அதாவது கொரியன் சென்ட்ரல் நியூஸ் ஏஜென்சி. இவங்க தான் இந்த ஃபோட்டோவை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் தவிர்க்க முடியாத ஃபோட்டோவா இந்த நேரத்தில் இது வலம் வந்துகிட்டு இருக்கு. இது ஒன்று மட்டுமாங்க, நார்த் கொரியா இந்த ஏவுகணை சோதனைகள்னு ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் பண்ணுறதெல்லாம் இருக்கே, கொலை நடுங்க வைக்கிற மாதிரி அவ்வளோ பெருசாக தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு விதை எங்கே தெரியுமா போடப்பட்டுச்சு? அமெரிக்காவும் ஜப்பானும் சவுத் கொரியாவும் இந்த ஜாயிண்ட் மிலிட்ரி எக்ஸசைஸை ஆரம்பிச்சாங்க. இது போல் வடகொரியாவோட அச்சுறுத்தல்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. அவங்க எப்போ வேணாலும் அணு ஆயுத தாக்குதலை மேற்கொள்ளலாம்னு சொல்லிட்டு இவங்க அந்த மிலிட்ரி எக்ஸசைஸை கண்டக்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த கண்டக்ட் பண்ண நேரம் என்னன்னு தெரியல, நார்த் கொரியா சம கடுப்பாயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணதெல்லாம் சாதாரண மிசைல் ட்ரில்ஸ் தான், ஆனால் இதுக்கப்புறம் கண்டக்ட் பண்ண போகிறதுலாம் ரொம்ப பெருசுன்னு எச்சரிக்கை விடுத்துட்டாங்க. இதுக்கு பதிலடி என்ன நடந்திருக்குன்னா, வடகொரியா நியூக்ளியர் கவுண்டர் அட்டாக் ட்ரில் ஒன்றத்தை மேற்கொண்டாங்க. அதாவது நியூக்ளியர் அட்டாக்கை யாராவது ஒரு நாடு மேற்கொள்ளுது அப்படின்னா அதுலேருந்து வடகொரியாவை எப்படி நாம தற்காத்து வச்சுக்கிறது, ஸோ இது சம்பந்தமான ட்ரில் தான் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. இதில் ballistic missile carrying mock nuclear வார்ஹெட்டை பயன்படுத்தினாங்க. அதாவது இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை இருக்குல்ல, அது ஒரிஜினல். ஆனால் அதில் நியூக்ளியர் பாம்புக்கு பதிலாக டம்மியை வச்சு அவங்க பிரயோகப்படுத்துவாங்க. இது போல ஒரு விஷயம் நடந்தது கடந்த பத்தொன்பதாம் தேதி. கடந்த பத்தொன்பதுல இந்த ஈவெண்ட்ல ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த நிகழ்வு தான். ஒரு சின்ன பொண்ணு தெரியுறாங்களே, இவங்க வேற யாரும் கிடையாது, வடகொரியா அதிபர் kim jong உன்னோட மகள், சொந்த மகள். இவங்களையும் அந்த ஸ்பாட்டுக்கே அழைச்சிட்டு போயிட்டாருங்க கிம் அவர்கள். அழைச்சிட்டு போயிட்டு அங்கிருந்த இராணுவ உயர்மட்ட அதிகாரிகளோடு அந்த பொண்ணை இருந்து எல்லா லான்ச் ஈவெண்ட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவரோட குடும்பம் வரைக்கும் எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல தீவிரமா ஈடுபட்டிருக்காங்கன்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. அப்படியே அப்பா மாதிரி இருக்காங்க பாருங்க. ஓகே, கடந்த பத்து நாட்கள்ல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா வடகொரியா ஐந்து முக்கியமான ஏவுகணை சோதனைகளை மேற்கொண்டிருக்கு. உலகத்துல வேற எந்த நாடு இவ்வளவு தைரியமா பண்ண முடியும் அமெரிக்காவை எதிர்த்து? வடகொரியாவுக்கு நிகர் வடகொரியா மட்டும்தான். வெறும் ரெண்டே முக்கால் கோடி மட்டும்தான் அங்க பாப்புலேஷன், மக்கள் தொகை. ஆனா அதை வச்சுக்கிட்டு அவங்க பண்ற அல்சாட்டியம் இருக்கே உச்சகட்டம். ஸோ இந்த கடந்த பத்து நாட்கள்ல அந்த ஐந்து சொன்ன பார்த்தீங்களா ஏவுகணை சோதனைகள் முக்கியமானது. இதுல டேட் வைஸா என்னென்ன ஏவுகணைகளை அவங்க பிரயோகப்படுத்தியிருக்காங்க சோதனைகள் சார்ந்து அந்த பட்டியலை பார்த்துட்டு வந்துருங்க. கடந்த ஒன்பதாம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைலை ஃபயர் பண்ணாங்க.
கடந்த பன்னெண்டாம் தேதி நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ரெண்டு ஸ்ட்ராட்டஜிக் க்ரூஸ் மிசைல்ஸை ஃபயர் பண்ணாங்க. கடந்த பதினாலாம் தேதி எடுத்துக்கிட்டா ரெண்டு ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸை ஃபயர் பண்ணாங்க. அண்ட் பதினாறாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐசிபிஎம் இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைலை கடலை நோக்கி ஃபயர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஐந்தாவது சோதனை பார்த்தீங்கன்னா கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்தது. ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைலை ஃபயர் பண்ணாங்க. இப்படி பத்தே நாட்களுக்குள்ள மிக முக்கியமான ஐந்து ஏவுகணைகளை சோதனை பண்ணது வடகொரியா மட்டும்தான், வேற எந்த நாடும் கிடையாது. இவ்வளவு விஷயத்தை பண்ண பிற்பாடு, இந்த இன்ஸ்பெக்ஷன் ப்ராசஸ்லாம் முடிச்ச பிற்பாடு kim jong un அவர்கள் அங்கிருந்த ராணுவ வீரர்களை சந்திச்சு பேசினாரு. அப்ப என்ன தெரியுமா சொன்னாரு? யூஎஸும் சவுத் கொரியாவும் அடங்குற மாதிரி தெரியல, அணு ஆயுதங்களோடு அவங்க ராணுவ ஒத்திகையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க வடகொரியாவை காலி பண்றதுக்கு, எந்த நேரத்திலும் போர் வெடிக்கலாம்னு அந்த நாட்டோட அதிபரே சொல்லியிருக்காரு. நம்ம மக்கள் எல்லாரும் விழிப்போடு இருங்க, உஷாரா இருங்க. நாம கூட இதை நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்டுக்கு மத்தியில இந்த வார்த்தைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம கூட அணு ஆயுத தாக்குதல் நடத்த நேரிடலாம்னு சொல்லியிருக்காரு. It means போருக்கு வடகொரியா தயாராயிடுச்சுன்னு அர்த்தம். சரின்னு கிம்மோட ஸ்டேட்மெண்ட் வெளியான அடுத்த சில மணி நேரங்கள்ல வடகொரியா அரசு தரப்புல இருந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடப்பட்டுச்சு. அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அமெரிக்காவை துவம்சம் செய்யறதுக்கு நார்த் கொரியா மக்கள் எல்லாருமே தயாரா இருக்கோம், இதுக்காக எட்டு லட்சம் இளைஞர்களை நாங்க ரெடினஸ்ல வச்சிருக்கோன்றாங்க. It means எட்டு லட்சம் பேரும் சைன் பண்ணிட்டாங்களாம், நாட்டுக்காக உயிர் நீக்க நாங்க ரெடியா இருக்கோம், நாங்க களத்துல இறங்கி அமெரிக்காவை எதிர்த்து போராடுவோம்னு சொல்லிட்டு. நான் முதல்ல சொன்னதுதான், வடகொரியால மொத்த பாப்புலேஷனு ரெண்டே முக்கால் கோடிக்குள்ளதான். ஆனா எட்டு லட்சம் இளைஞர்கள் சைன் பண்ணியிருக்காங்கன்னா இது மிகைப்படுத்தப்பட்ட தகவலா இல்ல america பயன்படுத்துறதுக்காகவே இவங்க கட்டவிழ்த்து விட்டுருக்காங்களா? இது காலம்தான் பதில் சொல்லணும். எப்ப வேணாலும் அவங்க கிளம்புறாங்களாம்னு அந்த ஸ்டேட்மெண்ட்ல இன்னும் ஒரு சில கூடுதல் வார்த்தைகளையும் சேர்த்து வச்சிருக்காங்க. america இதெல்லாம் பார்த்து மிரண்டுறோம் அப்படின்னு நினைச்சோன்னாக்கா அப்படி நம்ம ஒரு நிலைப்பாட்டுக்கு வரவே முடியாது. ஏன்னா வடகொரியாவை இவ்வளோ தூரம் ஆயுதங்களை சேகரித்து வைக்கிறாங்கன்னா america சும்மாவா வச்சிருக்கோம்? அவ்வளோ ஆயுதங்களை மலை மலையாக குவிச்சு வச்சிருக்கோம். ஆனால் america சைலண்டாக இருக்கிறதுக்கு காரணம் தேர்டு வேர்ல்டு வார் இருக்கு பாருங்க, இது மூன்று மூன்று பயத்தில் மட்டும்தான். ரைட்டு. வடகொரியாவோட ஐசிபிஎம், அதாவது இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க, இதுல அவங்க கிட்ட இருக்கிறதுலயே ஹை எண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாசாங் செவன்டீன். இது ஆக்சுவலாக நார்த் கொரியாவோட லார்ஜஸ்ட் அண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல்ங்க. இதை சமீபத்தில் சோதனை பண்ணப்பட்டதா america தரப்புல இருக்க மேற்குலக நாடுகள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுச்சு. வடகொரியா இதுக்கு மறுப்பு தெரிவிக்குன்னு பார்த்தா மறுப்பு தெரிவிக்கல. ஆமா நாங்க சோதனை பண்ணோம், இப்போ என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு அமெரிக்காவை வடகொரியா பகைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலா இந்த வருஷத்துல இந்த வாசாங் செவன்டீனை ரெண்டாவது முறையா சோதனை பண்ணிருக்கு வடகொரியா. அவங்க கிட்ட இருக்கிறதே பவர்ஃபுல்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த நேரத்தில் எதுக்காக அதை அவங்க தொடர்ந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே புரிய நம்புறேன். இந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, ஐநா பாதுகாப்பு சபை, அங்க அமெரிக்காவும் ஜப்பானும் கோரிக்கை முன் வச்சுட்டாங்க. எப்பேற்பட்ட நாடு america, ஆனா அமெரிக்காவை யூஎன் நோக்கி ஓட வச்சுக்கிட்டு இருக்கு வடகொரியா. இந்த யூஎஸும் ஜப்பானும் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது போல வடகொரியாவோட அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டா வந்துட்டு இருக்கு, இந்த ஐசிபிஎம் லான்ச்சை அவங்களே அதிகாரப்பூர்வமா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல ஒரு அவசர சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணி, எங்க யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் ஏற்பாடு பண்ணி வடகொரியாவோட கொட்டத்தை அடக்க அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நார்த் கொரியா இதை கொஞ்சம் கூட மதிக்கல. நீங்க என்ன வேணாலும் எங்களுக்கு எதிராக பண்ணுங்க, எவ்வளோ வேணாலும் பொருளாதார தடைகளை விதிங்க, ஆனா நாங்க அமெரிக்காவை துவம்சம் பண்றதுல இருந்து எங்க காலை பின்னோக்கி வைக்க மாட்டோம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பேரலா வந்தீங்கன்னா இந்த பீஜிங் இருக்குல்லங்க, சைனாவோட இருதய பகுதி, அந்த பீஜிங்கோட டிஃபென்ஸ் சயின்டிஸ்ட், இந்த பாதுகாப்பு துறை சார்ந்த ஆய்வாளர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு குண்டு தூக்கி போடுற மாதிரி ஷாக்கிங்கான தகவல்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ஷாக்கிங்னா, அமெரிக்காவை வெறும் முப்பத்தி மூன்றே நிமிடங்கள்ல அழிக்க வல்ல ஆயுதம் வடகொரியா கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி ரொம்ப பெருசாக நான் சொல்றேன், அவ்வளோ தூரம் டெப்த்தாக இதை நம்ம அனலைஸ் பண்ணாதான் உண்மை நமக்கே புரியும். ஏன்னா சொல்லியிருக்கிறது பீஜிங்கை சேர்ந்த விஞ்ஞானிகள். அவங்க இந்த விஷயத்தை இவ்வளோ ஆழமா சொல்லியிருக்கிறது யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல கூட சீனாவுக்கு எதிராக america இன்னும் பெருசா திரும்புறதுக்கு இது வழி அமைக்கலாம், அவ்வளோ பெரிய விஷயமா அமைஞ்சிருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வடகொரியா கிட்ட பவர்ஃபுல் பேலிஸ்டிக் மிசைல் நிறைய இருக்கு, நியூக்ளியர் கேப்பபிள் வெப்பன்ஸ் அது எல்லாமே. சமீபத்துல ஜப்பான் கடல்ல ஒரு பேலிஸ்டிக் மிசைல் ஒன்று விழுந்துச்சுல, அது வேற எதுவும் இல்லை, வடகொரியா பிரயோகப்படுத்தினதுதான். அப்பேற்பட்ட பேலிஸ்டிக் மிசைலை மட்டும் வடகொரியா ஒருவேளை ஏவிடுச்சு அப்படின்னா, அந்த மிசைலை அமெரிக்காவால தடுக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னா, இந்த அமெரிக்காவோட சென்ட்ரல் பகுதி வரைக்கும் போய் தாக்குற திறன் அந்த மிசைலுக்கு இருக்கு. ஸோ அந்த இடத்துல தாக்கிடுச்சு அப்படின்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு செகண்ட்ஸ், அப்படி இல்லைன்னா முப்பத்தி மூன்று நிமிடங்கள்லயே ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் அந்த ஒரு மிசைல் அழிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட மிசைல் என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கும் அந்த ஆய்வாளர்கள் ஒரு பதிலை கொடுத்திருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வாசாங் பிப்டீன் அப்படின்ற மிசைலை மொத முறையா வடகொரியா சோதனை பண்ணியிருந்துச்சு. ஆக்சுவலா இது ஒரு டூ ஸ்டேஜ் மிசைலுங்க, நியூக்ளியர் கேப்பபிள் வெப்பன். இதுல நியூக்ளியர் வார்ஹெட் இருக்குல்ல, இதை பொருத்தி ஒரு நாட்டை அடிச்சு காலி பண்ண முடியும். அப்பேற்பட்ட மிசைல் இது. இதோட எஃபெக்டிவ் ரேஞ்ச் எவ்வளவு தெரியுமா? பதிமூணாயிரம் கிலோமீட்டர். இந்த மிசைலை முழுக்க முழுக்க அமெரிக்காவை தாக்கணுன்றதுக்காகவே வடகொரிய ராணுவம் தயாரிச்சு வச்சிருக்கான். எதை பேஸா வச்சு அந்த ஆய்வாளர்கள் சொல்றாங்கன்னா, இந்த சென்ட்ரல் அமெரிக்கன் ஸ்டேட் இருக்குல்ல மிசோரி, இந்த இடம் வரைக்கும் கரெக்டா அடிக்கிற அளவுக்கு அது வடிவமைக்கப்பட்டிருக்கான். இதை குறி வச்சு உருவாக்கப்பட்ட இது ஒருவேளை அந்த மிசோரி பகுதியை ஹிட் பண்ணிடுச்சு அப்படின்னா அதை மையமா வச்சு america அழிவு பாதையை சந்திக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹ்வாசாங் பிப்டீன் இருக்கு பாத்தீங்களா, இந்த மிசைல் ஏவப்பட்ட பிறகு கரெக்டா இருபது வினாடிகள்ல அலர்ட்டை america ராணுவ தலைமையகமான பென்டகன் பெற்றுருமா. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப வடகொரியால இருந்து இந்த வாசாங் பிப்டீனை லான்ச் பண்ணிட்டாங்க. லான்ச் பண்ண கரெக்டா இருபது வினாடிகள்ல இந்த பென்டகனுக்கு அலர்ட் போயிடும், இது போல ஒரு மிசைல் உங்க நாட்டை நோக்கி லான்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பென்டகன் ரெண்டு முறை தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். அந்த ரெண்டு முறையில ஒரு முறையிலேயாவது இந்த குறிப்பிட்ட மிசைலை காலி பண்ணதா உண்டு. அப்படி காலி பண்ண மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நாடு சிதையும். அதுனா இப்ப ரெண்டு முறை அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்ற மக்களே, ஏன்னா இப்போ ஒரு மிசைலை லான்ச் பண்ணி அதுக்கப்புறம் இருக்கிற டைம் இந்த கவுண்டர் அட்டாக் பண்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். நம்ம அதுக்குள்ளே ரியாக்ட் பண்ணிடணும். அப்படி பண்ண தவறிட்டோம்னா நாம அட்டாக்கு உட்படுவோம்.
பதினோரு நிமிஷங்களுக்குள்ள இன்டர்செப்டிங் மிசைல்ஸை இந்த அமெரிக்கா ராணுவம் இருக்கு பாருங்க, அவங்க ஏவிடணும். இந்த இன்டர்செப்டிங் மிசைல்னா என்னன்னா, இப்ப நம்மள ஒரு மிசைல் அட்டாக் பண்ண வருதுன்னா அந்த மிசைலை நடுவான்லேயே வழிமறிச்சு காலி பண்ணிடும். அப்பேற்பட்ட மிசைலை நாம இங்கேருந்து லான்ச் பண்ணுவோம். ஸோ இது போயிட்டு மேலேயே முடிச்சிச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த மிசைல் மட்டும் தவறி போயிட்டு நம்மளை தாக்கார மிசைல் உள்ள வந்துருச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பதினோரு நிமிஷங்களுக்குள்ள இன்டர்செப்டிங் மிசைல்ஸை லான்ச் பண்ணணும். இது ஆக்சுவலாக ரெண்டு பேஸ் இருக்குங்க லான்ச் பண்றதுக்கு. ஒன்று அலாஸ்கால இருக்கு, ஆக்சுவலாக ஃபோர்ட் கிரீலி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியால இருக்கு வேண்டன்பர்க் ஸ்பேஸ் ஃபோர்ஸ் பேஸ். இந்த ரெண்டு பேஸ்லையும் அடுத்தடுத்து இந்த இன்டர்செப்டிங் மிசைல்ஸை லான்ச் பண்ணுவாங்க. ஒருவேளை காலதாமதமாகி இல்லை அந்த இன்டர்செப்டிங் மிசைல்ஸ் கேப்பபிலிட்டி சரியா இல்லாமல் எதனா சொதப்பிடுச்சுன்னா வடகொரியா லான்ச் பண்ற அந்த ஒரு மிசைல் அமெரிக்காவை காலி பண்ணிடுன்றாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டாக இருக்கட்டும், வடகொரியா சவுத் கொரியா கான்ஃப்ளிக்டாக இருக்கட்டும், மற்ற உலக நாடுகளுக்குள்ள ஏதோ மூலையில் இருக்க ரெண்டு நாடுகளுக்குள்ள பிரச்சனையா இருக்கட்டும், அங்கெல்லாம் அமெரிக்காவோட தொடர்புன்றது வந்துடுது. ஒன்று அமெரிக்காவை எதிர்த்து ஒரு தரப்பு இருக்கு, இல்லை அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஒரு தரப்பு இருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒன்றே ஒன்று தான் குழப்பம் ஏற்படுது. எல்லா பிரச்சனைகள்லையும் அமெரிக்காவா, அப்படி இல்லைன்னா அமெரிக்காவால தான் எல்லா பிரச்சனையுமா? இந்த கேள்விக்கான பதில் உங்களை பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த வீடியோவை ரெண்டு தரப்புன்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அமெரிக்காவுக்கு ஆதரவு நிலைப்பாடு, அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடுன்னு. ஸோ நான் ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்க விரும்பல, என்ன உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் அரசியல் ரீதியாக நம்ம உற்று நோக்கி பார்த்தோம்னாக்கா, இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது வெறும் போர்னு மட்டும் தான் பல பேரை நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் சர்வதேச அரசியலை தீர்மானிக்கிற தலையெழுத்து அங்கே தான் இருக்குது. ஏன்னா விளாடிமிர் புட்டின் அவர்கள் சமீபத்தில் என்ன பண்ணியிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமெரிக்காவோட டாலர்ல சர்வதேச சந்தையில ட்ரேடு நடக்கிறதுனால இவ்வளோ தூரம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக அந்த இடத்துல ரூபல் வரக்கூடாதுன்னு புட்டின் யோசிச்சாரு. யோசிச்சவர் தனக்கு ஆதரவு நாடுகளாக இருக்கிற எல்லா நட்பு நாடுகள்கிட்டையும் லோக்கல் மெக்கானிசத்தை அப்படியே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. லோக்கல் மெக்கானிசம்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்மளோட இந்தியன் ருபீஸ் இருக்குல்ல, இந்த கரன்சியவும் ரஷ்யாவோட ரூபல் இருக்கு பாருங்க, அந்த கரன்சியை வச்சு மட்டும் ட்ரேடு நடக்கும். இந்த ட்ரேட்ல டாலருக்கு இடமே இருக்காது. இது மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் பண்ண ஆரம்பிச்சிட்டா டாலரோட மதிப்பு ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துரும். டாலர் மதிப்பு விழுந்துருச்சுனாலே அமெரிக்கான்ற வல்லரசு நாடு இருக்கு பாருங்க, அந்த ஸ்டேட்டஸை கிட்டத்தட்ட இழக்கிற நிலைமைக்கு போயிடும். இப்பேற்பட்ட ரிஸ்க் ஃபேக்டர் உள்ளே இருந்துகிட்டு இருக்கு. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ன்றது இதை சுத்தி பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதனாலதான் மேற்குலக நாடுகள் முதல்ல ரஷ்யாவுக்கு அடிச்ச அடி பார்த்தீங்கன்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்டுக்கு அப்புறம் பன்னாட்டு நிறுவனங்களை ரஷ்யால இருந்தவங்க வெளியேற வச்சதுதான். குறிப்பா அமெரிக்க நிறுவனம் எல்லாமே வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் புட்டின் என்ன சொன்னாரு, இல்லைங்க நாம இதுக்கப்புறம் ரஷ்யர்களோட பிசினஸை பெருசா மாத்தணும், இங்க இருக்க ரஷ்ய பணக்காரர்கள்லாம் அதிகமா இங்க இருக்க லோக்கல் தொழில்துறைகள்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, நம்ம மக்களுக்கு வேலை கொடுங்க, நாம இங்கே ஃபுல்லா ஜிடிபி இன்க்ரீஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நாம எல்லாத்தையும் பார்த்துப்போம் அவர் ஒரு முடிவில் இருக்காரு. ஆனா மேற்குலக நாடுகள் இதுக்கு சாத்தியமே இல்லை, தற்சார்புல வாய்ப்பே இல்லைன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்த ரூட்ல போறதுக்கு காரணமே டாலர் இருக்க இடத்துல ரூபலை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான். இது அசாத்தியம்னு சில பேர் நினைக்கலாம், ஆனா அந்த முடிவு எடுத்திருக்கிறது விளாடிமிர் புட்டின். உண்மை என்னன்னு புரிய நம்புறேன் உங்களுக்கு. இப்ப ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் வடகொரியா வெர்சஸ் america பிரச்சனையும் இப்ப பெருசா மாறி இருக்கு. மூன்றாம் உலகப் போர் மூழ்வதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இந்த மோதல் மூலமா வெளிச்சம் பெற்று வந்துகிட்டே இருக்கு.
உலக அமைதி உலக அமைதின்னு சொல்லிட்டு, ஏன்னா அணு ஆயுதத்தை எந்த நாடு தயாரித்தாலும் காரணம் கேட்டால் உலக அமைதிக்காகன்னு சொல்லுவாங்க. ஆனால் அமைதிக்கு எதுக்கு ஆயுதம்? இப்போ வரைக்கும் அதுவும் புரியல. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.